ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து புடலங்காய் கூட்டு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் கூட்டு செய்ய புடலங்காய், தக்காளி, வெங்காயம், பாசிப்பயிறு. அடுப்பத்தை வச்சு ஒரு குண்டால தண்ணி வச்சுருக்கேன். சூடு ஏறி எடுத்து பாசிப்பயிறு போட்டு வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பயிறு போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோடையே இந்த காய்கள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று தான்டா வாங்கின ஆளுக்கு பாதி அஞ்சு இங்கே
என்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் நாலு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு காய் எல்லாம் குழண்டு நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த அரைச்ச விழுது தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா இருக்குது இல்லைங்களா, அந்த விழுதை இப்போ ஊற்றிக்கலாம்.
நான் வேலை வாங்கினேன். காசு ஆயிரத்தி ரூபாய் கொடுக்குறேன், வாங்கிக்க. உன் காட்சியோ உன் மாமன் காட்சியோ நான் போகிறேன்.
பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் அந்த விழுதை ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லிட்டான், அக்கா கொடுங்க போய் ஆயிரத்தி ஐநூறுவா நீ வாங்கிட்டு போகிறேன், என் மாமன்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழுதை ஊற்றி மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். வாசனை நல்லா கப கபன்னு வருது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மற்ற வச்சு நல்லா மசிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேக வச்சதுனால மற்ற வச்சு மசிச்சிக்கிறேன். குக்கரில் வச்சுருந்தா அப்படியே வச்சிடலாம். வேக வச்சதுனால மத்தால் மசிச்சிக்கிறேன். வானல் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
போனேன் காலங்காலம்
கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாலு மாதம் வருஷம் கூட்டு ரெண்டு வருஷம் நாலு மாதம் பேசுனா இன்னும் அந்த பையன் பிஸியாக உட்காந்து எனக்கு வேலையே கிடையாது. அந்த பையனுக்கு இல்லை, அவருக்கு போன் போடுற போது அதான் உன் மகனுக்கு பொண்ணு
ஃப்ரெண்ட்ஸ், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஏன்
தாளிப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் அந்த பையன் கொஞ்சம் ஓட்டணும்
ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு ரெடி. மல்லித்தழை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் மேலே. இந்த கிராமத்து பெண்ணுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.